பிறந்த குழந்தை முதல் பதினெட்டு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை கோவை கே எம் சி எச் மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு eight seven five four eight eight seven five six eight.
Nagapattinam மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள ஐயனார் கோவில் தெருவில் தனியாக வசித்து வந்த அகமது நாச்சியார் என்ற அறுபத்தி ஆறு வயது மூதாட்டி மர்ம நபர்களால் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நள்ளிரவில் வீட்டின் கதவை தூக்கி ஓரமாக வைத்துவிட்டு உள்ளே நுழைந்த மர்ம நபர்கள் தூங்கிக் கொண்டிருந்த நாச்சியாரின் கழுத்தில் இருந்த ஐந்து பவுன் தங்கச் சங்கிலியை பறிக்க முயன்றனர். மூதாட்டி கூச்சலிட்டதால் ஆத்திரமடைந்த திருடர்கள் அவரது கழுத்தை நெரித்து கொலை செய்தனர். தங்கச் சங்கிலியை பறித்துவிட்டு அவர் கையில் இருந்த கவரிங் வளையல்களை விட்டுவிட்டு திருடர்கள் தப்பிச் சென்றனர். இதுகுறித்து அக்கம் பக்கத்தினர் கீழையூர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து உடலை கைப்பற்றி ஒரத்தூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் துணை காவல் கண்காணிப்பாளர் ராமச்சந்திரமூர்த்தி மற்றும் கைரேகை நிபுணர்கள் தடயங்களை சேகரித்து திருடர்களை அடையாளம் காண தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். கொங்கு மண்டலத்தில் தனியாக வசிக்கும் தம்பதிகள் கொல்லப்பட்டு வந்த நிலையில் தற்போது அதே மாதிரியான கொலை நாகப்பட்டினம் மாவட்டத்திலும் நடந்துள்ளது.